கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் 3:16.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
இவ்வளவையும் ஏன் இயேசு கிறிஸ்து செஞ்சாரா? நாம் அழிந்து போகாமல் நாம் நித்திய ஜீவனை பெறும்படிக்கு அவரை தந்தருளி உலகத்தை என்ன செஞ்சாரா? அன்பு கூர்ந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நாம ஒருவர் கூட அழிந்து போகக்கூடாது என்பதுதான் யாரோட சித்தம்? பிதாவின் சித்தம் அதுதான். அதற்காக தான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிலுவையில் என்ன செய்யப்பட்டிருக்கு? சிந்தப்பட்டிருக்கு. அப்போ நம்முடைய வாழ்வில தேவனுடைய சித்தம் என்னவாக இருக்கும்? அவருடைய விருப்பம் என்னவாக இருக்கும்? அவர் கொடுத்த கிருபையையும் அவர் கொடுத்த வாழ்வையும் நீங்க பெற்றுக்கொள்றதுதான் அவருடைய விருப்பம். ஒரு பகுதியில மட்டும் இல்ல, எல்லா பகுதிகள்லையும். ஒரு சில விஷயத்துல மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலையும் அவர் அங்கு கிருபையாக என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை நீங்க பெற்றுக்கொள்றதுதான். கிருபை அப்படிங்கிறது உங்களுக்கு ஆவிக்குரிய விஷயம் மட்டும்தான், தேவனுடைய உறவு மட்டும்தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்படி மட்டும் இல்லை. உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் ஒவ்வொரு பகுதிகள்லையும் அந்த கிருபை செயல்பட காத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய பலவீனங்களில் அவரது பலத்தை கொடுக்க அதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? காத்துக்கிட்டு இருக்கு. விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். உங்க நோய்களுக்கு மத்தியில அவருடைய சுகத்தை கொடுக்க அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? காத்து கொண்டிருக்கிறார். உங்க சூழ்நிலைகளுக்கு மத்தியில அதுல வெற்றியை கொடுக்கறதுக்கு அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? காத்து கொண்டிருக்கிறார். அனுதின வாழ்வில் உங்க வாழ்க்கையில உங்கள் மூலமாக அவர் செயல்பட என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா? காத்து கொண்டிருக்கிறார். கிருபை அப்படிங்கிறது நீங்க தினம் தினம் அனுபவிக்க வேண்டிய ஒரு தேவ வல்லமை. இயேசு கிறிஸ்து தான் கிருபை. இது கொஞ்ச நேரம் நான் ஜெபிச்சுட்டு உலகத்துல போய் நான் ஏன் பலத்துல நான் போராடுகிறதற்காக அவர் எனக்கு இந்த கிருபை என்ன செய்யல, தரல. நம்மோடு உறவு கொள்ள விரும்புகிறாரா? அந்த உறவிற்காக தான் அவர் என்ன செஞ்சாரா? இறங்கி வந்தாரா.
எதனால? அன்பின் நிமித்தம், மிகுந்த அன்பினால், அளவற்ற இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தினால் அந்த அன்பை என்ன செஞ்சாரா? காண்பிக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த அன்பை நீங்க புரிந்து கொள்ளும் போது, இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளும் போதுதான் அவருடைய சித்தம் என்னன்னு உங்களால என்ன செய்ய முடியும்? புரிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிருக்கிறாருங்கிறத நீங்க தெரியாம தேவனுடைய சித்தத்தை நீங்க என்ன செய்ய முடியாது? தெரிந்து கொள்ள முடியாது. நாம இந்த இடத்தை பெற வேண்டும், தேவனுடைய உறவிற்குள் வர வேண்டும், அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து அந்த தண்டனை என்ன செஞ்சுக்கிட்டாரா? ஏற்றுக்கொண்டார். ரோமர் 4:25.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக தான் என்ன செஞ்சிருக்கிறாரா? ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் பாவம் செய்யல, நம்முடைய பாவங்களுக்காக என்ன செஞ்சாரா? ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக அவர் என்ன செய்யப்பட்டிருக்கிறாரா? எழுப்பப்பட்டிருக்கிறார். இன்னொரு வசனம் சொல்லுது பாருங்க, ரோமர் 5:18-19.
ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல.
அதாவது ஆதாம் செஞ்ச பாவத்தின் மூலம் ஒட்டுமொத்த மனுக்குலமும் அந்த மரணத்தை என்ன செஞ்சிருந்தது? பெற்று கொண்டிருந்தது. மறுபடி சொல்றேன், ஆதாம் செய்த அந்த பாவத்தின் நிமித்தம், கீழ்ப்படியாமையின் நிமித்தம் அவர் மூலமாக வந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் அந்த மரணத்தை என்ன செஞ்சிருந்தது? பெற்று கொண்டிருந்தது. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று.
எப்படி ஆதாம் மூலமாக ஒட்டுமொத்த மனுக்குலமும் மரணத்தை ஏற்றுக்கொண்டிருந்ததோ, இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் எல்லோரும் ஜீவனை பெற்று கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதுதான் சுவிசேஷம். ஆதாம் மூலமாக இந்த உலகத்திற்குள்ள பாவம் வந்தது. பாவத்தின் விளைவாக மரணம் இருக்கிறது, கட்டுகள் இருக்கிறது, நோய் இருக்கிறது. எப்படி ஒருவர் மூலமாக இத்தனை விளைவுகள் வந்ததோ, இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே அங்கு நாம் ஜீவனை எல்லோரும் பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு அங்கு மீட்பு உண்டாயிருக்கிறது. சர்வ உலகத்திற்கும் மீட்பு உண்டாயிருக்கிறது. பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, கட்டுகளிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை, எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நித்திய ஜீவன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த ஜீவன் இந்த உலகத்திற்குள்ள என்ன செஞ்சிருக்கா? வந்திருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுவும் இதை அவர் எப்படி கொடுத்திருக்கிறாராம் தேவன்? நம் மீது கொண்ட மிகுந்த அன்பினாலே.
போனா போகுது, படைச்சிட்டோம், அந்த படைப்பு அழிந்து கொண்டிருக்கிறதுன்னு கட்டாயப்பட்டவர் என்ன செய்யல? செய்யல. வருத்தப்பட்டவர் என்ன செய்யல? செய்யல. அன்பின் நிமித்தம் அந்த சிலுவையில் செய்த அந்த தியாகம், அந்த இரத்தத்தை அவர் சிந்தின விலைக்கிரயம், இது எல்லாமே அன்பின் நிமித்தம் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்க சூழ்நிலைகள்ல தேவன் நீங்க நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் அதிகமாக செயல்பட தேவனுக்கு வல்லமை இருக்கிறது. அதை உங்கள் வாழ்வில் அவர் செயல்படுத்த சித்தமும் அவருக்கு இருக்கிறது. விருப்பம் உள்ளவராக அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எந்த அளவுக்கு அந்த விருப்பம், அந்த வல்லமை வெளிப்படுகிறது? அடுத்து பார்க்கலாம். ரோமர் 1:16.
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு இரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது.
உங்க சூழ்நிலைகள்ல பலவீனத்துல எனக்கு கொஞ்சம் சுகம் கிடைச்சா போதும், இதுல நான் கொஞ்சம் விடுதலையை பார்த்தா போதும், நான் கொஞ்சம் நிம்மதியா தூங்குனா போதும், எனக்கு இந்த கட்டுகள்ல இருந்து ஒரு சிறிது விடுதலை கிடைச்சா போதும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அவர் சிலுவையில கொடுத்ததோ கொஞ்சம் விடுதலை இல்லை, சிறிது சுகம் இல்லை, தேவ பலத்தை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்களுக்கு அதை புரியும்படி நான் சொல்றேன். என் கையில ஒரு 10,000 ரூபாய் நான் வச்சிருக்கிறேன். உங்களுக்கு அதுல நான் ஒரு 1000 ரூபாய் நான் கொடுத்தேன் அப்படின்னா என்னுடைய இதுல இருந்து ஒரு சின்ன பகுதியை நான் உங்களுக்கு நான் என்ன செய்யறேன்? கொடுக்கிறேன். ஆனா 10,000 ரூபாயை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா என்னுடையதை எல்லாம் நான் உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன்? கொடுக்கிறேன். தேவன் சிலுவையில் கொடுத்தது சின்ன சின்ன விடுதலை இல்லை, அவருடைய ஐஸ்வர்யத்தின் மகிமையை அவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவ பலத்தை அவர் கொடுத்திருக்கிறார். சாதாரண பலத்தை அவர் கொடுக்கல. ரட்சிப்பு என்பது தேவ பலம். இந்த வசனம் அதுதான் சொல்லுது. ரட்சிப்பு என்னதான்? தேவ பலம். அது எதுல இருக்குன்னா சுவிசேஷத்தில் இருக்கிறது. இந்த சுவிசேஷத்தை நீங்க அறிந்து கொள்ளும் போதுதான் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ரட்சிப்புல என்ன இருக்குது? தேவ பலம் இருக்கிறது. சாதாரண பலம்லாம் இல்ல. நீங்க சின்ன சின்ன விடுதலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? சின்ன சின்ன விடுதலையை எதிர்பார்க்காதீங்க, தேவ பலத்தை எதிர்பாருங்கள். இந்த தேவ பலம் உங்களுக்கு சிலுவையில் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க கொஞ்சம் உங்க சரீரத்துல வலி போகணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல, தேவ சுகம் அதுல என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. உறுப்புகளை உயிர்ப்பிக்கின்ற சுகம், உங்க மரித்து போன உறுப்புகளை சரி செய்கின்ற சுகம்.
ஒரு பிரச்சனை சரியானா போதும், இந்த பெரிய பிரச்சனை சரியானா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்ல, 10 பிரச்சனை இருந்தாலும் சரி, அதுல தூங்கக்கூடிய தேவ சமாதானம் உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தேவ சமாதானத்துல நீங்கள் செல்லும் பொழுது இயல்பாகவே உங்க சூழ்நிலைகள் சரியாகிவிடும். ஏன்னா அந்த செயலை நீங்க செய்ய வேண்டாம், தேவ வல்லமை அதை என்ன செய்கிறது? செய்கிறது. தேவ மகிழ்ச்சி, தேவ ஆரோக்கியம், சுகம் மட்டும் இல்ல, நீங்க நோயே இல்லாமல் ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய வாழ்வு சிலுவையில் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய பலம், அவருடைய வல்லமை, தேவ வல்லமை நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தேவ பலம் யாருன்னா கிறிஸ்து தான் தேவ பலமாக இருக்கிறார். வாசிக்கலாம் 1 கொரிந்தியர் 1:24.
ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பெலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார்.
ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து எப்படி இருக்கிறாரா? தேவ பலனாய் தேவ ஞானமுமாய் அவர் என்ன செய்கிறாரா? இருக்கிறார். நீங்க தேவ பலனை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டிருந்தும் இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருந்தும் அந்த தேவ பலன் இல்லாம நீங்க இருக்கிறீங்களா? கிறிஸ்து என்ன செய்தார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தேவ பலம் அதுலதான் என்ன செய்யும்? வெளிப்படும். தேவ ஞானம் கிறிஸ்துவாக இருக்கிறது. கிறிஸ்து எப்படி இருக்கிறாரா? தேவ பலமும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். நீங்க உங்க ஞானத்தின்படி உங்க சூழ்நிலைகளை பார்க்காதீங்க. உங்க பலவீனத்தின்படி உங்க சூழ்நிலைகளை என்ன செய்யாதீங்க, பார்க்காதீங்க. கிறிஸ்து என்ன செய்திருக்கிறாரோ அதன் அடிப்படையில் அதை பாருங்க. ஏன்னா அவர் தான் எப்படி இருக்கிறாரா? தேவ பலமாகவும் தேவ ஞானமாகவும் இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.